மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரோட பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் I மீன் நான் லாஸ்ட் வீக் ரெண்டு நாள் டிஸ்பேச் பண்ணவே இல்லை. மண்டேவும் டியூஸ்டேவும் டிஸ்பேச் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் நான் டிஸ்பேச் பண்ணல. ஸோ அதனால் இன்றைக்கி அந்த பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாமே எதில் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்க்ரீன்லேயும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், வெப்சைட்டோட லிங்க்கும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா அதில் போய் மெசேஜ் கொடுங்க, உங்களுக்கு கேட்லாக் வரும், இந்த ரேட்டு என்னென்ன பிளான்ஸ் எங்ககிட்ட இருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். கொரியர் சர்வீஸ் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லை Mettur super service, full soil இல்லை ரெடியூஸ் சாயில், இந்த ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ, உங்கள் ஏரியாவுக்கு எது கரெக்டாக வருதோ அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அதுலேயே கண்டினியூஸாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான செடிகள் எங்ககிட்ட ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம்.